பேர் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன பேசுகிறதுன்னு தான் தெரியலை. ஒரு குறிப்பிட்ட டைமில் சில படங்கள் வரும்போது அது வந்து மக்களை போய் ஈஸியாக சேரும். அதுவும் இந்த படம் வந்து விமென்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பெண்களை ஒருத்தர் ஒருத்தரை வாழ்த்திக்கிறதோ அவார்டு கொடுக்குறதோ அதை விட இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அவங்க அம்மாமார்க அம்மாமார்களையோ அப்பாவையோ அவங்க வந்து வெளி இடத்துல எங்கேயாவது சில பேர் எங்கேயோ கொண்டு போயெல்லாம் விட்டுறாங்க. சில பேர் ஃபாரினில் போய் இருந்துட்டு பா வந்து பார்க்காம இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த படம் இப்போ வந்திருக்கிறது எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் இயக்குனர் வந்து பாத்திரங்களை தேர்ந்தெடுத்தது வந்து ரொம்ப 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 பிரமாதம். அந்த கேரக்டராகவே எல்லாரும் இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, அதிலே ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ ரொம்ப பிரமாதமாக இருந்தது. மாறன், அப்புறம் வந்து தினேஷ், அப்புறம் நம் யார் பேர் மறந்துட்டேனே, இன்னொரு பிரதராக நடித்தவங்க சேகர், இவங்கெல்லாம் வந்து நாடகத்திலிருந்து தியேட்டரெல்லாம் பண்ணி அது மூலமாக தன்னை எவ்வளோ ஒரு சினிமாவுக்கு கொண்டு போகிறதுக்கு, தினேஷ் கூட தியேட்டரில் இருந்தார். இவங்கெல்லாம் தியேட் சினிமாவுக்கு தன்னை கொண்டு வரதுக்காக வேண்டி நிறையா ஒர்க் பண்ணி இதுக்காக வேண்டி தன்னே நிறைய நேரம் எப்போ சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்னு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கத நல்லா இருக்குது. தினேஷ் இந்த பாத்திரத்தை எடுத்து பண்ணும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா ஒரு குறு குறுகிய காலத்தில் ஒரு பெரிய குணச்சித்திர ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஹீரோவாகவே இருவா இருந்தவங்க ஹீரோவாகவே வாழணும்னு நினைப்பாங்க. மாறன் எக்ஸலண்ட், இதில் இருந்த எல்லாருமே எக்ஸலண்ட். இதில் தான் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு போலீஸ் ஆஃபீஸரை ஒரு வித்தியாசமாக நான் பார்த்துருக்கேன். அவர் ஆஃபீஸராக இருந்தார். அண்டு நம்ம ஒரு பெங்காலுக்கு போனால் அங்கே வந்து நம்ம எப்படி அந்த ஊர் விஷயங்கள் அந்த பாஷையை கேட்குறதெல்லாம் ஒரு மியூசிக்கலாக இருந்தது. நம்ம யாரோ இருந்து சொல்லணும், சப்டைட்டில் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கதையே நமக்கு வந்து ஃபீலிங்ஸ் மூலமாக விஷயங்கள் தெரிய வரும்போது சப்டைட்டில் தேவைப்படலை. ஸோ மியூசிக் நல்லா இருந்தது.
முக்கியமாக அம்மா ரோல் எடுத்து நடித்த நம்ம ஊர்வசி அம்மா வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஞாபக மறதி, அப்புறம் வயசான காலத்தில் இருக்க அவங்களுக்கு இருக்க ஒரு எல்லாம் செய்யணும், அவங்க என்ன மாதிரி வளர்ந்துருக்காங்க வாழ்ந்துருக்காங்கங்கிறத அவங்க எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையுமே சந்தோஷமாக வச்சுருக்காங்க. அது முக்கியமாக இப்போ குறிப்பிட்ட காலத்தில் இப்போ எல்லோரும் கேட்டால் நான் இன்னாருக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதை வந்து ரொம்ப அழகாக சொல்லும்போது நம்மளே ஃபீல் பண்ண முடியாது, இவங்க இவங்களோட சொந்தக்காரவங்கன்னு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. இயக்குனரை நான் ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா நான் வந்து டைட்டில் கார்டு ஆரம்பித்ததுலேருந்து நான் இந்த படத்தை ரசிக்க ஆரம்பித்தேன். இந்த டைட்டிலில் வந்து ஒரு போஸ்டில் கலராக வந்து படங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது மூவ் பண்ணி ஒரு ரியாலிட்டிக்கு அவங்க இதுக்கு கொண்டு போனாங்க. முன்னாடி ஆனந்த விகடன், கல்கி, இது குமுதம், இந்த படத்துங்களெல்லாம் பார்க்கும்போது கதை வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் ஒரு கதையை படிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் உள்ளுக்கு உள்ளே போக முடிஞ்சது. Excellent work. அது இயக்குனரோட முதல் படைப்புங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ அவரோட சொந்த கதையை எடுத்து அவர் எவ்வளோ அழகாக இதை கொண்டு போயிருக்காரு. நம்ம வெளியில் கதையை தேடி நிறையா திரிஞ்சு தே தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்க நேரம் நமக்குள்ளே எவ்வளோ கதை இருக்குதுன்னு பார்க்கும்போது அது பிரமாதமான படைப்பாக இருக்குது. முக்கால்வாசி நேரம் கல்கத்தாவில் இருந்த மாதிரியே இருந்துச்சு. ஸோ எக்ஸலண்ட் ஒர்க், ரொம்ப பிடிச்சிருக்கு. நீலம் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப பாராட்டணும். இந்த மாதிரி கதைகளை அவங்க எடுத்து இயக்குனர்களை ஊக்குவிக்கிறாங்கல்ல, அவங்க படம் எடுக்கிறதோட மற்ற இயக்குனர்களையும் ஊக்குவிக்கிறதோட இது வேற லெவலில் இருக்குது. எல்லாருமே நல்லா சந்தோஷமாக ஒரு படைப்பை புதுசாக புதுமையாக ஆரோக்கியமாக பண்ணணும்னு நினைக்கிறது. Thank you so much எல்லாரும்.